வேட்டைக்காரன்.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு தரமான பெருவிடை கோழி எப்படி தேர்வு செய்கிறது, அதோட வால் டைப்பு, ஃபேஸு, அப்புறம் மூக்கு, இந்த கால் இதெல்லாம் வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். போன வீடியோக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அதே மாதிரி இந்த வீடியோக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன ஒரு பிரச்சனைனா வந்து மொபைல் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால் கான்டாக்ட் நம்பர் யாருக்கும் கொடுக்க முடியல. இந்த வீடியோவில் நான் மறக்காமல் கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணிடுறேன். அடிக்கடி கால் பண்ணாதீங்க, ஏதோ டவுட்னா ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் நான் பண்ணிடுறேன். ஏன்னா காலேஜ் போயிட்டு ஸ்டடியும் பார்த்துட்டு இருக்கனால உங்களை அவ்வளோக்கு ரிப்ளை பண்ண முடியல. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எந்த ஒரு சிக்ஸ் ஆறு வெடை சேவல் எதுவுமே நம்மக்கிட்ட சேலுக்கு இல்லை. சேலுக்கு வரும்போது தனியாக சேல் அப்டேட் பண்ணுவோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெருவிடை கோழி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து அதோட வெயிட் வந்து 2 to 2.5க்கு மேலே இருக்கணும். அப்போ தான் மேக்ஸிமம் அது பெருவிடை கோழி. இல்லைனா அது வந்து இடை விட்டு கிராஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஒரு 2 to 2.5க்கு மேலே இருக்கணும். அப்போ தான் மேக்ஸிமம் அந்த அதில் பறிக்கக்கூடிய சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 3.5 4 அந்த மாதிரி தொடும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு 2 கிலோவுக்கு மேலே இருக்க கோழியை செலக்ட் பண்ணிக்க. அதுக்கு வந்து வால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசிறி வாலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கூட்டு வாலாக இருக்கக்கூடாது, மீடியமாக நல்லா பட்டை வாலாக இருக்கும். வாலோட நல்லா கூட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக பெருசாக இருக்கும். அந்த மாதிரி பொட்டையை செலக்ட் பண்ணி போட மாட்டேங்கன்னா இந்த மாதிரி சிக்ஸ் நல்லா குவாலிட்டியான சிக்ஸாக கிடைக்கும். ஏதோ ஒரு பொட்டை எடுத்து வந்து போட்டோம்னா <clears throat> நமக்கு கிடைக்கிற மாதிரி லைன் செட் பண்ண முடியாது, நல்லா குவாலிட்டியான சிக்ஸ் இறக்க முடியாது. இது பாருங்கள், நான் முன்னாடி காட்டின அந்த பிளாக் கருப்பு வெடையோட சிக்ஸ் தான் இது ரெண்டு பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ க்ரோத் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 to 2 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். எவ்வளோ க்ரோத்து வால் டைப் பாருங்கள். இந்த மாதிரி வால் டைப் செலக்ட் பண்ணும்போது தான் ஃபைட்டுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மேக்ஸிமம் சேலுக்கும் நல்லா பண்ணலாம். இந்த வீடியோவில் இருக்க சிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு கிடையாது. இது வந்து ஜஸ்ட் ஃபார் ஷோ இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு சொல்லிக்காக தான் வீடியோ போகிறேன். இது யாரும் சேலுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. இதுலேருந்து நெக்ஸ்ட்டு ப்ரீடிங் ஸ்டாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சேல் அப்டேட் வரும். அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மில் இருக்க புறாக்கள் இதில் எதுவும் சேலுக்கு இப்போதைக்கு இல்லை. மேக்ஸிமம் எல்லாம் கொஞ்சம் ரன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 to 4 மந்த்துக்குள்ளே சேல் அப்டேட் வரும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கோழி வளர்த்துறவங்க எல்லாருமே ஒரு புறா வச்சுருப்பாங்க. புறா வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோழியோட ஃபீடு, அந்த ஃபுட்டோட காஸ்ட்டு அது வந்து மேக்ஸிமம் புறாவிலிருந்து எடுத்து கோழிக்கு பண்ணிக்கலாம். அது மாதிரி மாற்றி மாற்றி டர்ன் ஓவர் பண்ணிக்கலாம். ஒன்லேயே எப்பயும் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் எடுக்க முடியாது. இப்போ கோழினா அதில் ஒன்றில் மட்டுமே ப்ராஃபிட் எதிர்பார்க்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ணியாக மேற்கொண்டு பண்ண யூஸ் பண்ணிங்கன்னா ஒன்று இல்லைனாலும் இன்னொன்றில் எப்படியும் ஒரு மந்த்லி இன்கம் எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அந்த பிளாக்கோட சிக்ஸ் தான். பாருங்கள், எல்லாம் குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு குவாலிட்டிக்காக மட்டும்தான் காட்டுறோம். எதுவுமே இப்போதைக்கு சேலுக்கு இல்லை. ஒரு நல்ல தரமான பெருவடி செலக்ட் பண்ணி ப்ரீட் பண்ணும்போது மட்டும்தான் பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற நேமும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல தரமான பட்டா வரும்போது பட்டாவிலேயே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு போகக்கூடிய சேவலையும் பொட்டையும் எடுக்கலாம். பெட்டையெல்லாம் நல்லா இந்த மாதிரி குவாலிட்டியான இதாக இருக்கணும். பாருங்கள், ஃபுல்லாக டை பிளாக்கு. அந்த வெயிலில் பட்டால் ஒரு மாதிரி மின்னும் பாருங்கள். அந்த மாதிரி மட்டும் பட்டையை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்திங்கன்னா அதில் வரக்கூடிய சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மோட நியூ என்ட்ரி பாருங்கள், எப்படி பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்காங்களா.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பொட்டை செலக்ட் பண்ணும்போது மத்து பூவில் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. நல்லா உச்சி பூவில் எடுக்கும்போது மட்டும்தான் பார்த்திங்கன்னா நல்லா சிக்ஸ்லேயும் நல்லா உச்சி பூவாக இறங்கும். அது வந்து சேலுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். மத்து பூவில் வந்து மேக்ஸிமம் யாரும் அவ்வளோக்கு எடுக்க மாட்டாங்க, உச்சி பூவில் தான் எடுப்பாங்க. நல்ல தரமான பொட்டையை செலக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தரமான சிக்ஸ்லாம் எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொட்டை வந்து பார்க்குறதுக்கு நல்லா குவாலிட்டியாக தெரியணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோ வரும். மத்துப்பூ தான் இது. இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா லைனேஜுக்காக வச்சுட்ருக்கோம். பழைய லைனேஜ் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுக்காக வச்சுட்ருக்கோம். இது பறித்து சிக்ஸ்லாம் பாருங்கள், அங்கங்கே சுற்றிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றும் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இடையில கொஞ்ச நாள் ஏன் வீடியோ போடலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் ஃபுல்லாக ஒரே நோய் அட்டாக் ஆயிடுச்சு அந்த வெள்ளை கிழிச்சில். அப்புறம் பார்த்திங்கன்னா கோழி வந்து சாப்பிடுது, பட் அதெல்லாம் ஜீரணம் ஆகலை. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடியோவும் போட முடியல, மேக்ஸிமம் யாருக்கும் ரிப்ளை பண்ண முடியல. இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா நோய் அஃபெக்ட் ஆகி ஊட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் ஜீரணம் ஆகலை. மறுபடியும் அது ஊட்டி கிழிச்சு உள்ளே இருக்கிறதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு மறுபடியும் தையல் போட்டு இப்போ தான் மெடிசன் பண்ணிகிட்ருக்கோம். ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் இதோட அப்டேட்டை பார்ப்பீங்க. இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 3 to 4 இயராக இருக்குது. பழைய லைனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோழி வச்சுட்ருக்கோம். இந்த கோழியில் இருக்கக்கூடிய வரக்கூடிய பட்டாசு சண்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி to 3.5 அடி நல்லா கேரண்டியாக மறுபட பறக்கும். நல்லா மறுபடிக்கக்கூடிய கோழி. அதனால தான் இதை வச்சிட்ருக்கோம். இந்த கோழி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு. பட் இதில் பறிக்கக்கூடிய லைனேஜ் வந்து பார்த்திங்கன்னா டை பிளாக். இதில் வரக்கூடிய சிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா டை பிளாக்காக தான் வரும். சிக்ஸ்லாம் அந்த சைடு மேட்சிலுக்கு போயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் அதை அப்டேட் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு குவாலிட்டி. மேக்ஸிமம் இந்த மாதிரி நல்லா தரமான விடையை எடுத்து யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம ஒரு நல்ல ப்ரீட் செட் பண்ண முடியும். அந்த பிளாக் பாருங்கள், இந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்கணும் கோழி. நல்லா வால் டைப்பு, கால், ஒரு தரமான கோழினா எப்படி இருக்கணும் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். எடுக்கும்போதே கிராஸ் கோழி அந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்கி வச்சுட்டு பண்ணி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற சிக்ஸை வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 month ஆயிரும். எப்படியும் அதை எடை ரேட்டு போட்டாலுமே அந்த ரேட்டுக்கு தான் போகிறது கொஞ்சம் கஷ்டம். அதே நல்லா குவாலிட்டியாக ரேட் எடுக்கும்போது குவாலிட்டியானதை வாங்கி பண்ணிட்டிங்கன்னா மார்க்கெட்டிங் பண்ணவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சண்டைக்காக விற்கும்போது நல்லா விற்கலாம். கறிக்காக விற்கும்பொழுது இந்த மாதிரி கோழியோட சிக்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஒரு 3 to 4 மந்த்லேயே நல்லா ஒரு க்ரோத் ஆயிரும். மேக்ஸிமம் இந்த வெயில் காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வேக்சின் போட்டு வச்சுருங்க. வேக்சின் போடாத பார்த்திங்கன்னா என்னோடய பண்ணையிலே கொஞ்சம் அசால்ட்டாக விட்டு மேக்ஸிமம் பாதிக்கு முக்கால்வாசி எல்லாமே இறந்துருச்சு. 1-2 மீதி தான் இருக்குது. அந்த லைனுக்காக 1-2 எப்படியும் மீதி இருக்குது, எப்படியும் ரெடி பண்ணியாச்சு. இதிலேருந்து அடுத்த கட்டத்துக்கு இன்னொரு 3 to 4 மந்த்தில் பண்ணி அப்டேட் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அடுத்த டார்கெட் வந்து நம்மளுடைய ஃபுல் டைம் இப்போ காலேஜ் போயிட்டுருக்கோம், அதை முடிச்சுட்டு ஃபுல் டைமே இந்த மாதிரி கோழி இயற்கை அக்ரிகல்ச்சர் தான் பண்ணலான்னு பிளானு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் எப்படி இருக்குது, அடுத்து நெக்ஸ்ட்டு ஃபார்ம் லாக் போடலாமா அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் அடுத்தடுத்த வீடியோ பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோலும் சொல்கிறதா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதை சுற்றி நல்லா மரம் வச்சுருங்க நிழலுக்கு. அப்போ தான் வெய்ய காலத்தில் இருந்தாலும் சரி மழை காலத்தில் இருந்தாலும் சரி கோழி நல்லா எந்த ஒரு நோயும் அஃபெக்ட் ஆகாமல் நல்லா நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி செடி எதுவுமே இல்லைன்னா அந்த வெள்ளை கழிச்சல் நோய் ஈஸியாக அஃபெக்ட் ஆயிரும். அதே மாதிரி புறா வளர்த்தும் போதும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செடி கடையில் இருந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மரம் அது மாதிரி இருக்கும் பொழுது அப்படி எதுவுமே இல்லாமல் மொட்டை வெயிலில் வச்சுருந்தீங்கன்னா அந்த புறாவுக்கு அம்மை போகிற அம்மை நோய் அந்த மாதிரிலாம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட்டு விடை ஒன்று காட்டியிருந்தேன் பாருங்கள், அதோட சிக்ஸ் தான் இதெல்லாம். இதுக்கெல்லாம் ஒரு 3 மந்த் இருக்கும் பாருங்கள் இவ்வளோ குவாலிட்டி. இந்த மாதிரி சிக்ஸ் நல்லா குவாலிட்டியாக இருந்தால் வாங்கும்போது ஒரு நல்ல ரேட்டு கொடுத்து மேக்ஸிமம் வாங்குறவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா எதிர்பார்த்து வந்து வாங்குவாங்க. ஒரு நல்ல பொருள் வச்சுருந்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் தேடி வந்து வாங்குவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு தயவு செஞ்சு யாரும் இதெல்லாம் சேலுக்கான்னு கேட்காதீங்க. சேலுக்கு இப்பொழுது எதுவுமே இல்லை. இருக்கும்பொழுது நான் சேல் அப்டேட் கன்ஃபார்ம் பண்ணுறேன். அதனால் இப்போ வந்து இப்போதைக்கு யாரும் சேல் இருக்கா சேல் இருக்கான்னு கேட்காதீங்க. சேல் வந்து இப்போதைக்கு நம்ம ஃபார்மில் என்ன ஸ்டார்ட் பண்ணல. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபார்மில் இப்போதைக்கு ஒரு 3 விடை தான் இருக்குது. அதிலிருந்து அடுத்து நெக்ஸ்ட்டு லெவலுக்கு கொண்டு போகணும். லைனேஜ் விடைங்கிறனால மட்டும் தான் இதை வச்சுட்ருக்கோம். எடுத்து ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு சிக்ஸ் எப்படி வேணால் சேல் பண்ண முடியும். பட் என்னென்னா வேறு ஏதோ ஒரு கோழி வாங்கிட்டு வந்துட்டு இது என்னோட சிக்ஸ்ன்னு சொல்லி எங்களுக்கு சேல் பண்ண தெரியும். பட் அப்படி பண்ணால் நேம் கெட்டு போயிடும். அதனால் தரமான லைனேஜ் விடை இந்த விடைனா இதோட சிக்ஸ் மட்டும் தான் சேலுக்கு கொண்டு வர முடியும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சேலுக்கு எதாவது வேணும், இந்த மாதிரி சிக்ஸ் வேணும் இதோடது அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.